ஏங்க என்ன வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கீங்க? பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே சுத்தாத நிக்குது.
ஏய், அது ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின், ஐம்பதாயிரம் ரூபா தெரியுமா?
என்ன ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்னு நீங்களே வந்து பாருங்க.
ஏய் நவரு, நான் வந்து பார்க்குறேன்.
பாத்தீங்களா, நான் சொன்னது நம்பவே இல்ல, பாருங்க.
ஓனரும் நாங்களும்.
டேய், பக்கத்து வீட்டு கோழியோட சேர்ந்து கெட்டு போயிட்டீங்க. இனிமே போனீங்கன்னா வெளுத்து போடுவேன்.
ஓனர் பொண்டாட்டியும் நாங்களும்.
ஏண்டா நீங்க கெட்டது இல்லாம எதுக்குடா பக்கத்து வீட்டு கோழியவும் சேர்த்து கெடுக்குறீங்க? மூடிக்கிட்டு இங்கே இருங்க.
அவ்வளவுதாங்க எங்க வாழ்க்கை.
மழைக்கு அடிச்சா மயிலு, எப்பதான் வரும் வெயிலு?
மழையில சுத்துச்சான் தேனி, எந்திரிச்சு வந்து போடுடி தீனி.
மழைக்கு சுத்துச்சான் தட்டான், இப்ப இவகிட்ட வாங்க போற திட்டான்.
மழையில போச்சா நத்த, சும்மா காட்டாதடா வித்த.
மழைக்கு வந்துச்சான் வெல்வெட்டு பூச்சி, வாய மூடலைன்னா வரும் விளக்காமத்து குச்சி.
மழையில போச்சான் காக்கா, உன் தலையில போடு வண்டி கக்கா.
மழையில கூவிச்சான் குயிலு, உன் குடும்பத்தையே தூக்க போதரா புயலு.
மழைக்கு வந்துச்சா நாக்கு பூச்சி, உன் காலை இப்பதான்டா நக்கிட்டு போச்சு.
மழை தண்ணியில ஓடிச்சா மீனு, இந்த மானம் கெட்டவ உடம்பு ஃபுல்லா பேனு.
மழையில நிரம்புச்சான் குட்டை, உங்க மேல கொத்தி போடுவண்டா அட்டை.
சை.
இன்னைக்கு கிழமை ஞாயிறு, வடசட்டி காயுது போயிரு.
ஓகே ஓனரே.
யோ யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
குடிக்கிறதுக்கு காசு தேடிட்டு இருக்கியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
உன் மோரையை பார்த்தாலே தெரியுதியா நீ அதுக்கு தான் அங்கே நிற்கிறேன்னு. நீயும் வேலைக்கு போக மாட்ட, நான் ஏதோ அஞ்சை பத்தா சேர்த்து வச்சு அதையும் எடுத்து போய் குடிச்சிட்டு வந்துடுவேன். இப்படியே இருந்தால் குடும்பம் எப்படி தான் போகும்? நீ இப்படியே பண்ணிட்டே இரு, நான் கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேனா இல்லையா பாரு.
நான் என்ன பண்ணுறது, நானும் குடிக்கக்கூடாது, இதுக்கப்புறம் திருந்தி ஒழுங்காக குடும்பத்தை பார்க்கணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு டைம் ஆனால் குடிக்கணும்னு தோணுது.
யோ, யார் அது ஹாய் ஹாய்னு உனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்கா?
ஆமாம்ல, ரெண்டு நாளாக அந்த மெசேஜ் வந்துட்டே இருக்கு. நானும் டெலீட் பண்ணணும்னு பார்க்குறேன், என்னால் டெலீட் பண்ணவே முடியல.
நான் டெலீட் பண்ணி காட்டட்டுமா?
ஆ, டெலீட் பண்ணி காட்டு பார்ப்போம்.
மெசேஜ் டெலீட் ஆயிடுச்சு. இப்ப சொல்லு, எவ ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணியிருக்கா?
என்ன மெசேஜ்?
இப்ப நான் டெலீட் பண்ணனே அந்த மெசேஜ் தான்.
எங்க காட்டு.
என்னங்க என்னங்க, மாவு முப்பது ரூபாய்க்கு மட்டும் வாங்குங்க, அதிகமாலாம் வாங்கிட்டு வந்துடாதீங்க.
என்னம்மா? சரி சரி, நான் பார்த்துக்கிறேம்மா.
அப்புறம் மாவு நல்லா இருக்கான்னு தோசை சுட்டு பார்த்து வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி மழையில மாவு வாங்க போறதே மேலே அங்க உட்காந்து தோசை சுட்டு பார்த்து நல்லா வருதா நாசமா போய் வருதான்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன் நான். கிரைண்டருக்கு நாய் வீட்லயே அரைச்சு போடலாம், உட்காந்து உட்காந்து தூங்கிட்டு போய் மாவை காசு கொடுத்து வாங்க வேண்டியதா. கிரைண்டர் வித்தரண்டி நான் வந்து
மழை பெய்யுற மாதிரி இருக்கு, பாப்பா டியூஷன் அனுப்பலாமா?
அனுப்பி விடுமா. மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் அவங்க சொல்லி கொடுக்கணும், அதுக்கு தானே டியூஷன் ஃபீஸ் வாங்குறாங்க. அனுப்பி விடு.
மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் அங்க சொல்லி தருவாங்க. பாப்பா படிக்கணுமே, மழையை பார்த்தோன்னே போய் ஆடுவா, ஜுரம் அடிக்கும், ஆஸ்பத்திரி போகணும், ஐயாயிரம் செலவாகும், பரவாயில்லையா?
அனுப்ப அவனை, அவளை வீட்டு உள்ள போட்டு பூட்டு சொல்றேன் நான். போ பூட்டு அவளை ஃபர்ஸ்ட் பூட்டு.
இது ஒரு கரெக்டான.
ஓ, வேலைக்கே போக மாட்டேங்கிற, அப்புறம் எப்படியா குடிக்கிறது கையில காசு வருது உனக்கு? இதுக்கு மேல குடிக்க மாட்டேன்னு சொல்லியா? குடிக்க மாட்டேன்னு சொல்லியா? குடிப்பியா? ஏதோ ஒரு பக்கம் ஆட்டியா? ஐயோ ஆ அச்சோ கழுத்து சுளுக்கி போகுது, பாத்து பாத்து கழுத்து கழுத்து. ஆ ஆ சொல்லியா? குடிக்க மாட்டேன் சொல்லியா? குடிக்க மாட்டேன் சொல். ஐயோ யோ யோ யோ, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, ஏந்திரியா? ஐயோ ஏந்திரியா? இந்தா இரநூறுவா, இதை வச்சுட்டு ஏந்திரியா? ஐயோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்தாயா மொத்தம் ஆயிரம் ரூபா இருக்கு, இதை வச்சுட்டு ஏந்திரியா? ஏந்திரியா? ஐயோ உன் காலில் கூட விழுறேன், ஏந்திரியா ஏந்திரியா ஏந்திரியா? அப்பா அப்பா.
வேலைக்கு போனால் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் சம்பளம். இன்றைக்கி உக்காந்த இடத்துல ஆயிரரூவா சம்பாதிச்சிட்டான். இந்த ஐடியா நல்லா இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆண்டவனை பார்க்கணும், ஐநூறு ரூபாய் கேட்கணும்.
ஏய், பாட்டு பாட தெரிஞ்சா ஒழுங்கா பாடு, தப்பு தப்பா பாடாத.
சரிங்க, நான் பாட்டு தப்பு தப்பா பாடல, ஒரு ஐநூறுரூவா கொடுங்களாம்.
ஏய், சும்மா சொன்னோம்ல, சூப்பராக பாடுற. நீ பாடுற பாட்டை கேட்டே இருக்கணும் போல தோணுது. இன்னொரு தடவை பாடு, ஒன்ஸ் மோர் பாடு.